ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பேக் ஆர்ம் ரவுண்டுக்கும் ஃப்ரண்ட் ஆர்ம் ரவுண்டுக்கும் என்ன வித்தியாசம் நம்ம பார்த்துடலாமா? பார்ப்போம் வாங்க. எப்போவுமே பேக் ஆர்ம் ரவுண்டை நம்ம கரெக்டாக வரைஞ்சி ஃப்ரண்டில் மார்க் பண்ணி எடுப்போம். அப்படி மார்க் பண்ணும்போது பேக் ஆர்ம் ரவுண்டை விட ஃப்ரண்ட் ஆர்ம் ரவுண்டில் உள்குழிவு எடுக்கணும். அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு முன்பக்கம் ஆர்ம் பக்கத்தில் சுருக்கங்கள் வர்றதை நம்ம தவிர்த்திட முடியும். இப்போது பேக்கை கரெக்டாக மார்க் பண்ணி ஃப்ரண்டில் போட்டு மார்க் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ எடுத்த பின்னாடி நம்ம வந்து இதை பாக்ஸ் போட்டுக்கலாம். நம்ம பாக்ஸ் போட்டுக்கிறது வந்து பிகினருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பாக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உள்குழிவு எடுக்கணும் அப்படின்னோடனே சில பேர் என்ன பண்ணிடுறீங்க, கொஞ்சம் அப்படி கீழே தாத்து அப்படி எடுத்து விட்டுறீங்க. நீங்கள் அப்படி வேண்டாம், அதுனா நம்மளுக்கு அந்த அடிபாகத்தில் பிடிச்சி இழுக்கிற மாதிரி உங்களுக்கு அது ஃபீல் கிடைக்கும். நீங்கள் அப்படி பண்ணாதீங்க. நம் இப்படி இந்த மாதிரி மேலேருந்து இப்படி கீழே நீங்கள், அதாவது உள்குழிவு தானே எடுக்கணும்னு எடுத்துடுறீங்க. உள்குழிவு கீழ் பக்கமாக எடுக்கக்கூடாது. நம்ம கழுத்தோட ஃப்ரண்டோ கழுத்தோட சைடில் உங்களுக்கு தெரியுதா, ஆமுக்கு கீழே எடுக்கக்கூடாது, முன் கழுத்தோட சைடு பக்கத்தில் நம்ம குழிவு எடுக்கணும். அப்படி சைடு எடுக்கணும்னா நீங்கள் இப்படி சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. ஆம்கோலோட சென்டர் மார்க் பண்ணி மேல் பக்கமாக அரை இன்ச்சு மார்க் பண்ணி நான் காமிக்கிற மாதிரி உள்குழிவோட அகலத்தை நீங்கள் ஆஃப் இன்ச் இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி மார்க் பண்ண ஆஃப் இன்ச்சை கீழ்ப்பக்கமாகவும் மேல் பக்கமாகவும் அப்படி உள் வளைச்சி வர்ற மாதிரி நம்ம கை கிராஸ் விட்டோமே அதே மாதிரி குட்டியாக ஆரம்பித்து பெருசாக வந்து திரும்பி குட்டியாக இப்படி இந்த மெத்தடில் நீங்கள் கட் பண்ணுங்கள். உங்களுக்கு உள்குழிவு கரெக்டாக இருக்கும். Thanks.